சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai Vijaya theatre அருகில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பாரிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அக்கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கார்த்திகேயன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மாலை 6 மணிக்கு துவங்கிய பொதுக்கூட்டத்தில் பேச்சாளர்கள் ஒவ்வொருவரும் சிறப்புரையாற்றிக் கொண்டிருந்த நிலையில் நேரம் செல்ல செல்ல இருக்கைகள் காலியாக துவங்கின. இறுதியாக சிறப்பு பேச்சாளர் பேசுகையில் பொதுக்கூட்டம் முழுவதும் காலி இருக்கைகள் காணப்பட்ட நிலையில் பொதுமக்கள் ஒவ்வொருவராக புறப்பட்டு செல்ல துவங்கினர். மனம் தளராத பேச்சாளர்கள் சிறப்புரையாற்றிக் கொண்டிருந்த போது மேடைக்கு கீழே அமர்ந்தபடி பழைய சோற்றை சுவைத்துக் கொண்டே பொதுக்கூட்டத்தை ஒரு நபர் கண்டு ரசித்தார். தொடர்ந்து தரையில் அமர்ந்து உணவை ஒரு பிடி பிடித்துக் கொண்டிருந்த நபரை நிர்வாகிகள் இங்கிருந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த நபர், எனக்கு பசிக்குமில்ல, சாப்பாடு தானே முக்கியம் என்ற மீம்ஸுக்கு ஏற்றாற்போல் உணவை வெளுத்து வாங்கி கொண்டிருந்தார். பின்னர் மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் அவரை விட்டு விடுங்கள், சாப்பிடட்டும் என நிர்வாகிகளிடம் தெரிவித்தனர். பின்னர் அந்த நபர் சாப்பிட்டு முடிக்கும் வரை நிர்வாகிகள் அவரை சூழ்ந்தே நின்று கொண்டிருந்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் இருந்தவர்களிடம் சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.